அல்லாஹ் சொல்கிறான், என் அடியானே, நீ என்னை புறக்கணித்திருக்கலாம், தொழாமல் இருந்திருக்கலாம், மிக மோசத்திலும் மோசமான மனிதனாக இருந்திருக்கலாம், கெட்ட மனிதனாக இருந்திருக்கலாம், அல்லாஹ்விற்கு மிகப்பெரிய குற்றவாளியாக கூட இருந்திருக்கலாம். 10 வருடங்கள் அல்ல, 20 வருடங்கள் அல்ல, 30 வருடங்கள் கூட நீங்கள் மிக மோசமான மனிதனாக இருந்திருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் மனம் திருந்தி வந்து அல்லாஹ்விடம் சென்று என் ரப்பே என்று கையேந்தினால் அல்லாஹ் கேட்கிறான், என் அடியானே, உனக்கு என்ன வேண்டும் கேள் தருகிறேன். என்னிடம் கேட்பதற்கு உனக்கு யாருடைய பரிந்துரையும் தேவையில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்வதாக, என் அடியானே, நீ ஒரு ஜான் நெருங்கினால் நான் ஒரு முழம் வருவேன், நீ நடந்து வந்தால் நான் ஓடி வருவேன். நீ என்னை நினைக்கும் போது நான் உன்னை நினைவு கூறுகிறேன், நீ என்னை மறந்தால் நீ என்னை நினைத்ததை நான் நினைவு கூறுவேன். அல்லாஹ் நம் பிரார்த்தனை கேட்பதற்கு ஓடி வருவதற்கு தயாராக இருக்கிறான். நாம் நடந்தாவது சென்று கேட்போம்.